இன்றைக்கி பன் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கா கப்பு வந்து பால், கா கப்பு வந்து சுடுதண்ணி, ரெண்டுமே வந்து வாமாக இருக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு, சர்க்கரை வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அது நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகி வந்ததுக்கப்புறம் கா கப் அளவுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில், ரெண்டு கப் அளவுக்கு மைதா, ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து பட்டர் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் எண்ணெய் தடவிட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா இழுத்து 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 பிசைஞ்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு கையில் ஒட்டும். அதெல்லாம் இல்லாமல் சூப்பராக ஆயிரும். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் விட்டிங்கன்னா மறுபடியும் நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வந்து பன்னு எப்படி பண்ணுறீங்களோ அது மாதிரி ஷேப் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு மறுபடியும் ஒரு துணியை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா சூப்பராக நல்லா உப்பி வந்துடும். மேலே வந்து பால் காய்ச்சி ஆற வச்ச பால், எந்த பால் வேணாலும் பாலோ இல்லை முட்டையோ இது பண்ணிக்கலாம். அன்றைக்கி பால் தடவிட்டு மேலே லைட்டாக எள்ளு போட்டு பேக் பண்ணி எடுத்தோம். சூப்பராக ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.